வாக்குத்தத்தம் கொடுக்கும் போது இதுல இருக்க பியூட்டி என்ன தெரியுமா? வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டு கையை கட்டிட்டு ஓகே எப்படி நீ பண்றன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தேவன் ஒரு காரியத்தை செய்வார் அல்ல. வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டு நாம் அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிற தேவையான ஒரு புஷ், ஒரு பலனை, ஒரு உந்துதலை, நம்மளை அப்படியே தூக்கி விடுவதற்கு ஏதோ ஒரு காரியத்தை நம்மளோட வாழ்க்கையில செய்வார் பிரியமானவர்களே. அதான் அவருடைய வார்த்தையில இருக்க ஒரு பியூட்டி. உங்கள் பழைய பாவ வாழ்க்கை புதுப்பிக்கப்பட போகிறது. அப்ப என்ன, ஒரு புதிய பாவம் செய்ய போறேன்னா இல்ல, அதெல்லாம் ஒளிந்து போனது. ஹல்லேலூயா. ஆல் திங்ஸ், எல்லாவற்றையும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில, உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்களோட ஆவிக்குரிய ஜீவியத்துல, உங்களுடைய பொருளாதார காரியங்கள்ல, வேலை, ஊழியம், எது எதெல்லாம் தொடர்பட்டு, உங்களோட படிப்பு, நீங்க ஆரம்பிக்க போகிற நியூ பிசினஸ், எதுல எல்லாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ, சம்பந்தப்பட்டு இருக்குதோ, அது அத்தனையிலுமே அவர் ஒரு புதுப்பித்தலை கொடுக்க போகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், சிங்காசனத்தில் அமர்ந்து இருக்கிறவர் சொல்லுகிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன், நான் சகலவற்றையும் புதிதாக்குறேன். வாய்களை திறந்து சொல்லுங்க பார்க்கலாம். என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் இன்றைக்கு சகலவற்றையும் புதிதாக்குகிறார். ஹல்லேலூயா.